இன்டைரக்டாக சில பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். குரு வந்து எட்டாம் பாவத்தில் போய் மறைஞ்சிட்டாரு. ஆனாலும் அவர் வந்து இரண்டாம் இடத்தை நேரடியாக தன் வீட்டை பார்த்து கொண்டு இருக்கின்றார். அதனால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து பணம் வந்துடும். குருன்னு சொன்னாலே தனம் தான். அப்போ எல்லோருக்கும் தேவையானது முதல்ல வந்து பிரதானமாக வந்து பொருள் தான் தேவை. அப்படி அந்த குரு வந்து இரண்டாம் இடத்தை பார்த்துடுறார். அதுபோல் குரு தனித்து இருக்கும்போது நமக்கு வந்து அஷ்டமத்தில் இருக்கிறதுனால அதிகமான கஷ்டங்கள் ஏற்படுதுன்னு சொன்னால் அவர் ஒரு கிரகத்தோடு சேரும்போது குறையும். அந்த கிரகமானது உங்கள் ராசிக்கு நன்மையை செய்யக்கூடிய கிரகமாக இருந்தால் இன்னும் நல்லது, பலன் கூட கிடைக்கும். அப்போ வந்து விருச்சிக ராசிக்கு சூரியன் ஜீவனாதிபதி, அவர் வந்து குருவோடு சேர்ந்திருக்கார். குரு பூர்வ புண்ணியாதிபதி. ஐந்து பத்தாம் அதிபதிகள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இது ஒரு யோகம். கட்டாயம் இதனால் உங்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் சேர்ந்து இருக்கக்கூடிய இடம் வந்து எட்டாம் இடம், அதனால் குறைவாக கிடைக்கும், அல்லது தாமதமாக கிடைக்கும், அல்லது நேரடியாக பலன் கிடைக்காம இன்டைரக்டாக கிடைக்கும். ஒரு அரசு வேலைக்கான அனைத்து தகுதியும் இருக்கிறது, நன்றாக படித்து நல்ல தேர்வு எழுதி செலக்ட் பண்ணி எல்லாம் இருக்குது. ஆனால் வந்து எடுத்து வேலைக்கு எடுத்துகிட்டு வந்து பர்மனெண்ட் பண்ணாமல் வெளியிலேருந்து வேலை பார்க்க சொல்லுவாங்க. எக்ஸ்ட்ரா டிபார்ட்மெண்ட்டில் இருப்பீங்க நீங்கள். கொஞ்ச நாள் ஆகும், அப்புறம் வந்து பர்மனெண்ட் ஆக்குவாங்களா இல்லையான்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கும். அது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம்.